வணக்கம் மக்களே, welcome to Yasu ஆடியோஸுங்க. இன்றைக்கான பதிவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு five point two analog amplifier வந்து நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம். இது எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் பெருங்குடி, அங்கேருந்து அமல்ராஜ் அப்படின்றவர் வந்து இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆம்பிள்ஃபயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன் இயர் கேரண்டியோட கஸ்டமருக்கு நம்ம கொடுத்து விட போகிறோம். இன்றைக்கி இது பேக்கிங் ஆகுதுங்க, கொரியர் பண்ண போகிறோம். பின்னாடி பேக் சைடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு தனியாகவே நம்ம வந்து ஒரு பின் டைப் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் இந்த பின் டைப்பில் ஸ்க்ரூவை லைட்டாக லூஸ் விட்டுட்டு ஸ்பீக்கரோட கேபிளை லைட்டாக சீவிட்டு ஒன் டைம் நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கேபிளும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி ஷார்ட் சர்க்யூட் ஆக வாய்ப்பே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து ஆம்பிள்ஃபயரில் எந்த இஷ்யூவும் வராது. இந்த மாதிரி கேபிள்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த ப்ரெஸ் டைப் மூலியமாக இருக்கும், நீங்கள் வச்சு ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேபிள் வந்து உங்களுக்கு ஸ்பீக்கரும் வந்து அடியாகாது. அதே மாதிரி ஆம்பிள்ஃபயர்லையும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டும் வராது. உங்களுக்கு வந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸில் வந்து கம்பல்சரி இருக்கும். அதே மாதிரி கஸ்டமருக்கு இன்னொரு ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். இப்போ பனானா சாக்கெட் லூஸ் விட்டுட்டு அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹோல் வழியாகவும் நீங்கள் வயரை வச்சு நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். சேஃப்டி அப்படின்னு எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பின் டைப் தான் சேஃப்டின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி மெயின்ஸ் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சாக்கெட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான வயர் தான் நம்ம போட்டு நம்ம கஸ்டமர் கொடுத்து விட போகிறோம். அதே மாதிரி அடியில் வந்து ஃபீஸ் ஹோல்டரும் அடியிலே வந்துடும். உள்ளே ஏதாவது ஒரு சின்ன ஷார்ட் சர்க்யூட் ஆனால் கூட உங்களுக்கு வந்து இந்த ஃபீஸ் போயிடுங்க. அந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஆம்பிள்ஃபயரோட இன்டீரியர் வந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கஸ்டமருக்கு இன்றைக்கி இந்த பின்னு, அதே மாதிரி அவருக்குரிய ரிமோட்டு எல்லாமே டோட்டலாக வந்து பேக் பண்ணி கஸ்டமர் கொடுக்க போகிறோங்க. கஸ்டமர் வந்து உங்களோட யாஸ் ஆடியோஸ் நேம் அப்படின்ற வேணும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி கஸ்டமர்ஸோட நேமும் போட்டு லைட்டிங்கோட கொடுத்துருக்கோம். இந்த ஆம்பிள்ஃபயரோட ஹைட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறு இன்ச்சு ஹைட்டு, பேக் டெப்த் வந்து பதினஞ்சு இன்ச்சுங்க. அதே மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி எட்டு ஜீரோ இருபத்தி எட்டில் உங்களுக்கு வந்து பதினஞ்சு ஆம்பியர் அடிச்சிருக்கேன். பக்கா ஆம்பியராக இருக்கும், உங்களுக்கு எந்த இஷ்யூவும் வராது. அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ டெப்த் ஏற்றினாலும் உங்களுக்கு வந்து உடையவே உடையாது சாங்கு. அதே மாதிரி சப்புக்கு வந்து ரெண்டு ஃபோர் பீட்டு மோனோ யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரெண்டு சப் ஊஃபர் ஜேபிஎல் ரன் ஆக போகுது. அஞ்சு சேனலுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ராலஜிக்கும் நம்மளுடைய தான். அதே மாதிரி ஒரு சேனலுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹண்ட்ரட் வாட்ஸு, சப் ஊஃபர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா two hundred watts compulsory, two fifty watts compulsory வருங்க. நல்ல ஒரு audio response, four ohms eight ohms எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தரமான ஒரு ஆடியோ இருக்குங்க. அதை இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டலாக வந்து பேக் பண்ணி கஸ்டமருக்கு அனுப்பி வைக்க போகிறோம். ஏன்னா சேஃப்டியாக நம்ம என்னால் முடிஞ்ச வரையும் கஸ்டமருக்கு வந்து சேஃப்டியாக நம்ம பேக் பண்ணி சேஃப்டியாக அனுப்பி வைக்க போகிறோங்க. நம்மளால் முடிஞ்ச வரையும் பேக்கிங் வந்து பக்காவாக நம்ம ரெடி பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்து விடுவோம். பட் ஆனால் டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கும் சங்கடம், அவங்களுக்கும் சங்கடம். பார்த்துக்கிட்டிங்கன்னா நீட்டாக தான் பேக் பண்ணுறோம். சைடில் எல்லாமே பேப்பர் வச்சு நீட்டாக உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து மேலே வந்து சுற்றியாச்சு, எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் முடிஞ்ச வரையும் பக்காவாக ரெடி பண்ணி இந்த ஆம்பிள்ஃபயர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திண்டுக்கல்லில் நம்ம கொண்டு போய் கொரியர் ஆஃபீஸ் போட போகிறோம். கொரியர் ஆஃபீஸ் கிடையாதுங்க, பஸ்ஸில் நம்ம ராயல் பஸ்ஸில் கொடுத்து விட போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.